வள்ளலாரின் தெய்வமணிமாலை, அதில் இன்றைக்கு நாம் மூன்றாவது பாடலை பார்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னா, இந்த பெண்ணாசை அப்படிங்கிற ஒரு ஆசையில் நம்ம மூழ்கி போய் எப்படி அதிலிருந்து விடுபடுறது அப்படின்னு வள்ளலார் அவரை சொல்லுவது மாதிரி கேட்குறாரு. நான் என்ன பண்ணுவேன்னு கேட்குறாரு. இது வள்ளலாருக்கானது மட்டுமே கிடையாது. இது வந்து இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய நிறைய பேர் இந்த உலகத்தில் வெறும் பெண் சுகம் மட்டுமே போதும் அப்படி என்று நினைத்து கொண்டு அந்த பெண்களின் பின்னாலேயே சுற்றி கொண்டு தாங்கள் செய்ய வேண்டிய செயல்களிலேயெல்லாம் மிகவும் பின்தங்கி போய் வாழும் வகையற்று இருக்கக்கூடியவர்களுக்காக இந்த பாடல் எழுதப்பட்டிருக்குமோ என்று நினைப்பது மாதிரி இருக்குது. பாடலை கேளுங்களேன். துடியெனும் இடையனும் பிடியெனும் நடைமுகில் துணையெனும் பிணையலகம் சூதெனும் முலை செழும் தாதெனும் மலை புனல் சுழியென்ன மொழிசை உந்தி வடிவே வடி என்னும் விழை நிறையும் வடி என்னும் விழி நிறையும் மதி என்னும் வதனமென மங்கையர்தம் அங்கமுற்றே மனமெனும் ஒரு பாவி மயலெனும் அதுமேவி மாழ்க நான் வாழ்க இந்த படி என்னும் ஆசையை கடி என்னவென் சொல்லி இப்படி என்ன அறியாது நின் படி என்ன என் மொழி படி இன்ன விந்தை நீ படி என்ன என் மொழி படி இன்ன வித்தை நீ படி என்னும் என் செய்குவேன் தடிதுண்ணும் அதில் சென்னை கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்த வேளே தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே அப்படின்னு வள்ளலார் இந்த பாட்டை சொல்கிறார். என்னென்னா, அவர் மனசு அவரை வந்து ரொம்ப பாடாப்படுத்துது. இந்த மனம் அப்படிங்கிறது தானே மனமெனும் பெய்து அப்படின்னு சொல்லுவாங்க, மனமெனும் குரங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மனசு வந்து ரொம்ப பாடாப்படுத்தும். இந்த மனதோடு வாழ்வது என்பது ரொம்ப ரொம்ப கடினமானது அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. என்னோட மனசோட என்னால் வாழவே முடியல அப்படின்னு அந்த மனமே கொன்றுவிடும். அந்த மாதிரி மனமே ஆசையை தூண்டக்கூடியதாக இருக்கிறது. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு வள்ளலார் முருகப்பெருமானிடத்துல கேட்குறாரு. தடிதுண்ணும் மதில் சென்னை கந்தக்கோட்டத்துள் வளர் தலமூங்கு கந்தவேளே. கந்தப்பெருமானே கூப்பிடுறாரு பாருங்க, கந்தப்பெருமானே. அப்போ கந்தப்பெருமான் எதுக்க இருக்காருன்னு அர்த்தம். அவரை பார்த்துட்டு எதுக்க இருக்கிறவங்கள தானே கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுவோம். அதே மாதிரியே வள்ளலார் சொல்கிறார் பாருங்க, தலமோங்கும் கந்தவேளே கந்தக்கோட்டத்தில் தானே நீ இருக்கிற, பெரிய பெரிய மதிர்ச்சுவர்களோடு நீ இருக்கிய, மதிர்ச்சுவர்கள் காப்பாற்றக்கூடியது தானே, அப்படிப்பட்ட மதிர்ச்சுவர்கள் இருக்கக்கூடிய அந்த கந்தக்கோட்டத்தில் நீ இருக்கியே, எனக்கு ஒரு மதிர்ச்சுவர் போல இருந்து என்னுடைய மனசை காப்பாற்றக்கூடாதா என்ற ஒரு உள்ள அர்த்தம் அந்த வரியிலேயே வந்துடுது நமக்கு. அதே மாதிரி குளிர்ச்சி பொருந்திய மணியாக இருக்கக்கூடியவன், சைவ மணியாக இருக்கக்கூடியவன், சிறந்த மணியாக இருக்கக்கூடியவன், உள்ளத்தின் உள்ளே உறைந்திருக்கக்கூடியவன், ஆறு முகங்களை உடையவன், அப்படிப்பட்ட தெய்வமணியே என்று முருகப்பெருமானை கூப்பிடுறாரு. சண்முக தெய்வமணியே அப்படின்னு எதுக்க இருக்கிற மாதிரியே பேசுகிறார் அவர். முருகப்பெருமான் எதுக்கு அமர்ந்திருக்கிறார், அவருக்கு முன்னால் அவர் அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறத ஒரு இளம் வயதிலே முருகப்பெருமானின் பேரருளை அவர் பெற்ற காரணத்தினாலே முருகனோடு பேசக்கூடிய ஆற்றல் படைத்தவராக வள்ளலார் இருந்திருக்கிறார் அப்படிங்கிறத நாம் இதன் மூலம் உய்த்து உணர முடியும். அதாவது உள்ளத்தாலே நாம் உணர்ந்து பார்க்க முடியும். எதுக்க இருக்கிறவங்கள பார்த்து பார்த்து அவர் பேசுகிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, இடுப்பை பார்த்தா துடி மாதிரி இருக்குது. அதாவது உடுக்கையில் நடுப்பகுதி சின்னதாக இருக்கும். அந்த மாதிரி இந்த பெண்களோட இடுப்பை பார்த்தா நல்ல துடி மாதிரி இருக்குது. நடந்து போகும்போது பார்த்தா அன்னப்பறவை மாதிரி இருக்குது. அந்த அண்ணன் நடை நடந்துக்கிட்டு போகிறா. அவளுடைய முடி அந்த கூந்தலை பார்த்தா மேகம் மாதிரி இருக்குது. அவளுடைய மார்பகங்கள் மலை மாதிரியும் மலையிலிருந்து ஒழுகக்கூடிய புனல் மாதிரியும் அப்படியே தோன்றுகிறது. அவளுடைய தொப்புளை பார்க்கும்போது ஒரு சுழி மாதிரி இருக்குது, கடல் நீர்ச்சுழி மாதிரி இருக்குது. புனல் சுழி, அதாவது ஆறு ஓடும்போது அதில் தண்ணி அப்படியே சுழித்து கொண்டு ஓடும், அந்த மாதிரி அவளுடைய தொப்புள் அப்படி சுழி மாதிரி இருக்குது. அவள் பேசக்கூடிய பேச்சு அவ்வளவு அழகு பொருந்தியதாக இருக்கிறது. அவளுடைய கண்கள் அப்படியே மாவடுவை பிளந்து வைத்தது மாதிரி இருக்குது. அவளுடைய முகத்தை பார்த்தீங்கன்னா நிலா மாதிரி தெரியுது. அப்படிப்பட்ட மங்கையர்களின் ஒவ்வொரு அங்கத்தையும் என்னுடைய மனசு பார்த்து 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 அதிலேயே ம மயல் என்னும் அது மேவி அந்த மயக்கத்திலேயே அது சுற்றிக்கிட்டு அலையுது. நான் என்ன சொல்கிறேன், இந்த படி என்னும் ஆசையை கடி, இந்த மாதிரி ஆசையெல்லாம் உனக்கு வேண்டாம், இந்த மாதிரி ஆசைகளே உனக்கு வரக்கூடாது அப்படின்னு எவ்வளவோ நான் சொல்லி பார்த்துட்டேன். என் சொல்லி இப்படி என்ன அறியாது, எவ்வளோ சொன்னாலும் அது கேட்க மாட்டேங்குது. என் மனசுக்கு நான் எவ்வளோ சொன்னாலும் அது கேட்க மாட்டேங்குது. நின் படி என்ன என் மொழிப்படி இன்ன வித்தை நீ படி என்னும் என் செய்குவேன். இந்த பாரு, நான் சொல்கிறதையெல்லாம் நீ செய், நான் சொல்கிறது தான் சரி, அப்படி என்றெல்லாம் என் மனம் என்னை போட்டு பாடாய்படுத்துகிறது. இந்த வித்தைகளை எல்லாம் நீ படித்துக்கொள் அப்படியெல்லாம் சொல்லுது. நான் என்ன செய்வேன், நான் எப்படி இதிலிருந்து மீளுவேன் அப்படின்னு வள்ளல் பெருமான் முருகப்பெருமானை பார்த்து கேட்கிறார். இந்த உலகத்திலேயே இந்த காமம் என்று சொல்லக்கூடிய ஆசையிலே மூழ்கி போனவர்கள் விடுபடுவது என்பது இயலாது. இதை ஏன் வள்ளலார் சொல்கிறார் என்றால், அருணகிரிநாதர் அப்படிப்பட்ட ஒரு ஆசையிலே மூழ்கி போய் உடலெல்லாம் நோய் வந்து அதன்படி அவர் வாழ இயலாது என்ற ஒரு நிலையில ஊர் மக்களெல்லாம் அவரை இழிவாக பேசி அதன் பிறகு அவர் இறந்து போகும்போது அந்த நிலை வரும்போது முருகப்பெருமானின் வேல் வந்து அவரை காப்பாற்றியது வள்ளல் பெருமானுக்கு நினைவுக்கு வருகிறது. அப்போது பெண்ணாசை என்ற ஒன்று அதிலே மூழ்கி கிடக்கும்போது அந்த காமம் என்பது அளவோடு இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு சிக்கலும் வராது. அது அளவுக்கு மீறி போகும்போது அது உடல் நலத்துக்கும் கேடு, மனநலத்துக்கும் கேடு, குடும்ப வாழ்வுக்கு கேடு, எல்லாவற்றுக்கும் அது கேடாக முடிந்துவிடும். அதனால தான் வள்ளலார் இந்த மாதிரி பெண்ணாசையின் காரணமாக இப்படிப்பட்ட துயரங்களை எல்லாம் நீ அடைகிறாயே என்று சொன்னால் அந்த துயரத்திலிருந்து நான் எப்படி விடுபடுவது என்று கேட்கிறார். நம்ம சிலப்பதிகாரத்தில் கூட மாதவியின் மீது மையல் கொண்ட காரணத்தினாலே தானே கோவலன் அனைத்தையும் இழந்து கடைசியில் அவன் செத்தும் போனான் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நிறைய காப்பியங்களும் கதைகளும் நம்முடைய தமிழிலே இருக்கின்றன. அதனால் காமம் அதிகமாக கூடாது அப்படிங்கிறது தான் இதன் மூலம் இவர் சொல்ல வருவது. அதனால் காமம் அதிகமானால் உலகத்தில் நாம் எல்லாம் நல்லதெல்லாம் நம்ம கண்ணில் தென்படவே தென்படாது. ஏன்னா அது ஒரு மயக்கம், அது ஒரு மயக்க நிலை. மயக்க நிலையில் இருப்பவனுக்கு எதுவுமே தெளிவாக தெரியாது என்பது போல இந்த பெண் மயக்கத்திலே இருக்கக்கூடியவர்கள் எத்தனையோ வீடுகளில் கூட நம்ம பார்க்குறோம். பெண் மயக்கத்திலே இருக்கக்கூடியவர்கள் பெரியவர்களை எவ்வளவு அவமானப்படுத்தி அடித்து துரத்துகிறார்கள் அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அதனால் இந்த காமத்திலே இருந்து நான் விடுபட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலே வள்ளல் பெருமான் இந்த பாடலை முருகப்பெருமானை நோக்கி பாடுகிறார். அதன் மூலம் முருகப்பெருமானின் பேரருள் அவருக்கு வாய்க்கும் என்பது உண்மையான ஒன்று. அவருக்கா வாய்க்குது, எல்லாமே நமக்கு தான் வாய்க்கப் போகிறது. அதற்காகத்தான் இந்த பாடலை அவர் பாடியிருக்கிறார். முருகப்பெருமானின் திருவடிகளுக்கு கொடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள். அவருடைய திருவடிகளை வணங்குவோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி வாழ்க.